Friends, Pandian stores serial next episode review பார்க்கலாமாங்க. சரவணன் இங்கே மயில் மேலே பயங்கர கோவமாக தான் இருக்காங்க. ஏன்னா அங்கே மயிலவையும் பயங்கரமாக திட்டிக்கிட்டு அங்கே கடைக்குமே கிளம்பிடுறாரு. ஆனால் அங்கே பாண்டியனும் உட்காந்துக்கிட்டு அங்கே கடையோட சேல்ஸ் கணக்கையுமே பார்த்துக்கிட்டு இருக்காரு. அங்கே சரவணன் பயங்கர கோவமாகவும் அப்செட்டாகவும் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அங்கே சரவணனை பார்த்துட்டு பாண்டியனும், என்னடா இங்கே ரொம்பவே அப்செட்டாக உக்காந்துக்கிட்டு இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது, அதனால தான் சரி கொஞ்சம் உக்காந்துட்டு அங்கே டெலிவரி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரியுமே சரவணன் சொல்கிறாரு. இங்கே பாண்டியனுமே கேட்டுட்டு, ஏன்னா அங்கே பழனிவேல் பாண்டியனுக்கு ரொம்பவே துரோகம் பண்ணிட்டு அங்கே அந்த தெருவுலே அங்கே கடையை வச்சது இங்கே பாண்டியனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஆனால் அங்கே பழனிவேல் அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இங்கே பாண்டியன்கிட்ட அங்கே மன்னிப்பு கேட்கறதுக்கு வந்தார். ஆனால் அதை பாண்டியன் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம அங்கே பழனிவேலை ரொம்பவே அசிங்கப்படுத்தி அந்த வீட்டை விட்டுயுமே துரத்திட்டாரு. ஆனால் அங்கே பழனிவேலுக்கு பாண்டியன் மேலே ரொம்பவே மரியாதையுமே இருக்குது. அங்கே உக்காந்துக்கிட்டு கடையிலுமே அங்கே பாண்டியனை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாண்டியன் மேலே மச்சான் மேலே நான் ரொம்பவே பாசம் வச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் மச்சான் என்னை இது மாதிரி பேசுவாருன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி இங்கே பழனிவேல் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மயிலுமே இங்கே வீட்டில் உட்காந்துக்கிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே ராஜியுமே அங்கே போயிட்டு, என்னக்கா நீங்கள் ரொம்ப நாளாக நீங்கள் ரொம்பவே வருத்தமாக உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கும் உங்கள் மாமாக்கும் எதனா பிரச்சனையா அப்படின்ற மாதிரியுமே ராஜி கேட்குறாங்க. ஆனால் இங்கே ரொம்பவே வருத்தமாகவும் அங்கே மயில், எனக்கும் அவருக்கும் ரொம்ப நாளாக அவர் என் கூட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டுறாரு, எனக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, எனக்கு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை அப்படின்ற மாதிரியுமே எங்கள் மயில் சொல்லிட்டுறாங்க. அதை கேட்ட எங்கள் அரசியும் எங்கள் ராஜியுமே ரொம்பவே அதிர்ச்சியாகவும், அக்கா என்னக்கா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே சரவணன் மாமா உங்ககிட்ட பேச மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜியுமே சொல்லிக்கிட்டு இருக்கவும், உடனே எங்கள் மயிலுக்கும், ஆமாம் ராஜி, இங்கே அவர் என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டாரு, அவரு அந்த நான் குழந்தை நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, அப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்னு சொல்லிட்டு தெரிஞ்ச போதுலேருந்தே என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டாரு, நான் அவர்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட எதுவுமே பேசாமல் அவர் இது மாதிரி இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, ஏன்னா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, நானும் எல்லா பொண்ணும் மாதிரியுமே நார்மலாக அவர்கிட்ட பேசி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். ஆனால் நான் எதுவும் பேசினாலுமே அவர் வாய் கொடுத்து காது கொடுத்து கூட கேட்க மாட்டாரு. ஆனால் நான் எதுவும் பேசினாலுமே என்ன ரொம்பவே கோவமாகவும் ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எனக்கு இங்கே இருக்கிறதுக்கே பிடிக்கல, பேசாமல் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கே போயிடுறேன் அப்படின்ற மாதிரியுமே மயில் சொல்லிடுறாங்க. அங்கே கோமதியுமே வந்து, என்ன மயில் சொல்லிக்கிட்டு இருக்க, எதுக்காக அழுந்துக்கிட்டு இருக்க, இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காத, நாங்கள் சரவணன் கிட்ட பேசி இது என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரியுமே கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே அழுதுகிட்டே இருக்காங்க மயிலுமே. அதுக்கப்புறம் ராஜியும் அரசியும் அங்கே மயிலை சமாதானப்படுத்திட்டு அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்லியுமே அங்கே மயிலுமே சமாதானம் ஆகாமல் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியனும் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை கடையில் விட்டுட்டு அவருமே கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் சரவணனும் கடையில் உக்காந்துக்கிட்டு, இங்கே மயிலு நம்மக்கிட்ட எவ்வளவோ பொய் சொல்லி சமாளிச்சிட்டா, ஆனால் அங்கே காலேஜ் விஷயம் அங்கே ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயம் எல்லாமே நம்மக்கிட்ட பொய் சொல்லி இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு அவன் அந்த வீட்லேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனுமே முடிவு பண்ணுறாரு. ஆனால் இந்த விஷயத்த நம்ம இப்போவே அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் நம்ம சொல்லி ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே மயில் இந்த விஷயம் யார்கிட்டயும் தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே அந்த நகை விஷயம் இங்கே வீட்டில் அத்தைக்கும் மாமாக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அதுவும் ஒரு பிரச்சனையாக மாட்டி இப்போ இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கூட இருக்காது அப்படின்ற மாதிரி தான் அங்கே மயிலுமே யோசிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே ராஜியும் அரசியும் எப்படியோ ஒரு வழியாக அங்கே மயிலை சமாதானப்படுத்தி உள்ளேயுமே உக்கார வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனும் கடைக்கு வரவ அதுக்கப்புறம் சரவணனும் டெலிவரி முடிச்சுட்டு வரதுக்காக வெளியே கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் மாணிக்கமும் கடைக்கு வந்து என்ன சம்மந்தி எங்கள் பழனிவேல் தனியாக கடை வச்சுக்கிட்டு இருக்கான், அதை பார்த்துட்டு நீங்கள் அவனை சும்மாவை விட்டீங்க அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாரு. உடனே இங்கே பாண்டியனும் அது இல்லை சம்மந்தி, அவன் தனியாக போகணும்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் நம்ம அவனை பிடிச்சி வச்சு நம்ம கடையிலே நிற்க வைக்க முடியாது இல்லை, அதனால் நான் அவன்கிட்ட எதுவுமே பேச மாட்டான். ஆனால் நம்ம வீட்டிலே இருந்து எனக்கே துரோகம் பண்ணிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது தான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரியுமே எங்கள் பாண்டியன் சொல்கிறாரு. மாணிக்கமும் கேட்டுட்டு சரிங்க சம்மந்தி, அவன் பழனிவேல் இல்லைன்னா என்ன, நான் இருக்கேன், உங்களுக்கு என்ன வேணுமோ நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரியுமே மாணிக்கம் சொல்லிடுறாரு. ஆனால் மயிலும் மாணிக்கமும் இந்த கடையிலேருந்து 10,000 எடுத்துகிட்டு போயிட்டு, ஆனால் அங்கே மாணிக்கம் அந்த 10,000த்தையுமே கடையில் வைக்காம அங்கே ஏமாற்றிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இந்த விஷயம் அங்கே பாண்டியனுக்கு தெரிய வந்துச்சுன்னா அங்கே மாணிக்கமாக அந்த கடையிலே வைக்க விட மாட்டாங்க. அந்த விஷயம் தெரியக்கூடாது அப்படின்றதுனால அங்கே எவ்வளவோ சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா பாண்டியனும் அங்கே கடை கணக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த விஷயமா அவரு அதை பார்க்கவே கூடாது அப்படின்றதுனால அதெல்லாம் சொல்லி அந்த பிரச்சனை பழனிவேல் பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லி அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரவணனும் எல்லா கணக்கையும் முடிச்சுட்டு அங்கே கடைக்கு வராங்க. அங்கே கடைக்கு வந்து அங்கே மாணிக்கம்மா பார்த்து ரொம்பவே முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா என்னடானா அங்கே கடையில் இருக்கிற காசெல்லாம் யாருக்கிட்டையும் கேட்காம திருடிட்டு போறாரு. ஆனால் அங்கே மயில் என்னன்னா எல்லாருக்கிட்டையும் அந்த பொய் சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் இந்த வீட்டில் எங்கள் குடும்பத்தையே ஏமாற்றி அவங்கள கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அவங்க அம்மா ஒரு ஃப்ராடாக இருக்காங்க, அவங்க மக ஒரு இந்த வீட்டில் எல்லாரையுமே ஏமாற்றிட்டு இந்த வீட்டில் நடிச்சுக்கிட்டு இருக்கா. அவங்க ஃபேமிலியை எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அங்கே மயிலை இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனும் முடிவு பண்ணிட்டு இன்னைக்கு வீட்டுக்கு போனதும் ஒரே அடியாக அங்கே வீட்டில் எல்லா அங்கே மயிலோட விஷயத்த எல்லா விஷயத்தையும் சொல்லி அந்த வேலையவே நிற்கு அவளை அந்த வீட்டில இருந்து துரத்தணும் அப்படின்ற மாதிரியுமே அங்கே சரவணன் யோசிச்சுக்கிட்டே உக்காந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் செந்திலும் மீனாவும் அங்கே வீட்டில் உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பழனிவேல் செஞ்சது மாமா செஞ்சது கொஞ்சம் கூட சரியில்லை, அப்பாவுக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை செஞ்சுட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய துரோகத்தை செஞ்சுட்டுமே அவர் அங்கே குற்ற உணர்ச்சி இல்லாமல் நான் கடைக்கு போயிட்டு அவர்கிட்ட பேச போகும்போது ரொம்பவே திமிராவும் பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் அங்கே பழனிவேல் மாமா இவ்வளோலாம் பேசுவார்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. மீனாவும் ஆமாங்க அவர் இது மாதிரிலாம் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நான் கூட நினச்சி கூட பார்க்கல. ஆனால் இவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சுட்டு அங்கே பழனிவேலுக்கும் இது மாதிரி பண்ணி வச்சது அங்கே முத்துவேலும் சக்திவேலும் மட்டும்தான். அவங்க அங்கே பாண்டியன் மாமா கிட்ட சண்டைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடை தெருவுலேயே அந்த கடையை வச்சு கொடுத்து இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம குடும்பத்திலேருந்து பழனிவேல் மாமாவை பிரித்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுதுங்க அப்படின்ற மாதிரியுமே மீனா சொல்கிறாங்க. உடனே எங்க செந்திலும், ஆமாம் மீனா, ஒரு வழியாக நீ சொல்கிற மாதிரி தான் நடந்திருக்குமோ, இங்கே பழனிவேல் மாமாவுக்கு தெரியாமல் அந்த கடையை அங்கே வச்சுட்டு அன்னைக்கு திறக்க போகிற அன்னைக்கு அந்த கடையை அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரியுமே இங்கே செந்தில் யோசிக்கிறாரு. ஆனால் கதிருக்கு மட்டும்தாங்க பழனிவேல் எப்படி இருக்காரு, அவர் மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இது கதிருக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா கதிருமே அங்கே கடைக்கு போயிட்டு அங்கே பழனிவேல் மனசில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டுமே வந்தார். ஆனால் அதை கொஞ்சம் கூட இங்கே இது குமார் புரிஞ்சிக்காம குமாருங்க கதிரை அடித்து அங்கே வீட்டுக்குமே அமுச்சு விட்டுட்டாங்க. ஆனால் அங்கே ராஜிக்கு ரொம்பவே கோவம் வந்து அங்கே குமாரை இங்கே சட்டையை பிடிச்சிக்கிட்டு நாலு இழுன்னு சொல்லிட்டு இழுக்கிறாங்க. அதை கேட்டு இங்கே கோமதி இங்கே ராஜியுமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வடிவும் மாறி அப்பத்தா வீட்டில் உக்காந்துக்கிட்டு அப்பத்தா இந்த கடைசி வரைக்கும் இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்றுமே சேராது அப்படின்ற மாதிரியுமே ரொம்பவே வருத்தமாகவும் அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்பத்தாக்கு அந்த ரெண்டு குடும்பமும் சேர்ந்தாதான் ரொம்பவே சந்தோஷம். ஆனால் இந்த லைஃப் லாங் நம்ம சாகிற வரையும் இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்றும் சேராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிற போதே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் வடிவுக்கிட்டையும் மாறிக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வடிவும் மாறியும் அப்பத்தான் நீங்கள் அதை பற்றியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க, அதெல்லாம் நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்க நீங்கள் உடம்பு தான் அங்கே ஹெல்த் தான் ப்ராப்ளம் ஆகும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே வடிவும் மாறியும் சொல்லுவோம். உடனே அப்பத்தாவும் சைலண்ட் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் சரவணனும் கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அங்கே அரசியுமே பார்க்குறாங்க. அரசியை மீட் பண்ணி நம்ம மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசிக்கிட்டையுமே போகிறாங்க. அங்கே அரசி நீ எதுக்கு இங்கே வந்திருக்க அப்படின்ற மாதிரியுமே கேட்குறா. உடனே இங்கே குமாரம், அரசி நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு தான் வந்திருக்கேன், நான் உங்ககிட்ட சண்டை போகிறதுக்கு எதுக்குமே வரல, நான் உன்னை என்னோட வாழ்க்கை துணையாக நான் அமைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். நான் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், ஆனால் இதெல்லாம் மன்னிச்சு நீ ஏற்றுக்கணும். நான் மன்னிக்க முடியாத ஒரு தப்பை தான் பண்ணியிருக்கேன், ஆனால் நீ என்னை மன்னிச்சுக்கோ அரசி, நான் உன் காலில் கூட விழுந்து கேட்குறேன், ஆனால் என்னை மன்னிச்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லு அரசி அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க குமாரும். அதுக்கப்புறம் அரசியும் நீ என்கிட்ட பேசவும் வராத, இன்னைக்கு எனக்கு நீ மிகப்பெரிய ஒரு துரோகத்தை பண்ணிட்ட, ஆனால் அது மறக்க முடியாத ஒரு வழியுமே கொடுத்துட்ட, ஆனால் நான் உனக்காக அந்த கேஸை வாபஸ் வாங்கலை, அங்கே அப்பத்தாக்காகவும் அங்கே வடிவு அங்கே மாறி அக்காக்காகவும் தான் அந்த கேஸவே வாபஸ் வாங்கினேன், நீ நான் உனக்காக வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ மனசில் நினச்சிக்கிட்டு நான் என்ன என் பின்னாடியெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசியுமே சொல்லிட்டுறாங்க. அரசி சொல்லிட்டு கிளம்பியுமே கிளம்பிடுறாங்க. ஆனால் குமார் அங்கே அரசி நம்ம கூட பேச மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சரவணனும் வீட்டுக்கு வந்துட்டு அங்கே மயில்கிட்ட ரொம்பவே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதை வெளியில் கோமதியுமே நோட் பண்ணுறாங்க. கோமதி நோட் பண்ணிட்டு சரவணன் சொல்லிட்டு அங்கே கதவையுமே தட்டுறாங்க. உடனே சரவணனும் மயிலும் வெளியே வராங்க. இங்கே மயில் ரொம்பவே அழுதுகிட்டு வர்றதை பார்த்த இங்கே கோமதியுமே ரொம்பவே கோவமாகவும், ஏண்டா சரவணா அன்னைக்கு தான் உங்ககிட்ட சொல்லிச்சு அங்கே மயில்கிட்ட நீ சும்மா சும்மா சண்டைக்கு போகாத அப்படின்னு சொல்லிட்டு, மயிலுமே உன் மேலே ரொம்பவே பாசம் வச்சுக்கிட்டு இருக்கா, ஆனால் நீ அவகிட்ட கொஞ்சம் கூட பேசலை அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. எதுக்காக நீ அவகிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி கேட்குறாங்க. உடனே இங்கே சரவணனும், அம்மா நான் அவளை எதுவுமே திட்டலம்மா, அவள் நான் கோவப்படுற மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கா, அவளை நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டாங்க. ஆனால் அங்கே மயிலுமே, அத்தை இல்லத்த நான் அங்கே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, அப்போ அதுக்கப்புறம் அங்கே டாக்டர் செக்அப் பண்ணி இங்கே நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கல்ல, அன்னையிலிருந்தே என்கிட்ட அங்கே பாசமும் எதுவுமே காட்டுறதில்ல, அவர் என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேசுறதில்ல, அதனால தான் நான் அவர் என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பொய் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க இங்கே மயிலுமே. இதை கேட்டால் சரவணனுக்கு பயங்கர கோபமாக தான் ஆயிடுது. ஏன்னா இங்கே கோமதிக்கிட்டையும் பாண்டியன்கிட்டையும் நம்ம எந்த விஷயமும் இப்போ சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்த சரவணமும் ரொம்பவே கோபமாகி, அம்மா நான் அவளோட சுயரூபத்தை அவளை என்னென்ன தப்பு பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு எல்லா விஷயமும் சொல்கிறேம்மா, நீங்களே அதுக்கப்புறம் நீங்கள் என்ன டெசிஷன் எடுக்கிறீங்களோ அதுக்கு நான் ஓகே பண்ணுறேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே சரவணன் சொல்லிடுறாரு. என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க, நீங்கள் சொல்கிறது எனக்கு கொஞ்சம் கூட புரியல அப்படின்ற மாதிரியுமே இங்கே கோமதியுமே சொல்கிறாங்க. உடனே எங்கள் சரவணன், அம்மா இங்கே மயில் இந்த வீட்டில் எவ்வளவோ பொய் சொல்லி சேர்ந்துட்டு இது இந்த வீட்டில் வந்து ஒட்டிக்கிட்டா, அவள் அங்கே காலேஜ் படித்தா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால, அது கூட கொஞ்சம் கூட உண்மை இல்லைம்மா. அதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு போயிட்டுருக்குன்னு சொன்னாலே அது ஒரு ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு இருந்தா, அதுவுமே உண்மை இல்லை. அதுக்கப்புறம் இவ பெர்மனண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னல, அது கூட எதுவுமே உண்மை இல்லைம்மா. இவ சொன்னது எல்லாமே பொய் தான் சொல்லிட்டு இந்த வீட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய பொய்யை நம்மக்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே மறைச்சி வச்சுக்கிட்டு இருந்தா. இத்தனை வருஷமா நம்மக்கிட்ட ஏமாற்றி இந்த வீட்டில் இருந்திருக்காமா, இவளை நான் என்ன சொல்லட்டுமா, இத்தனை உண்மையும் இவளை பற்றி எனக்கு தெரிஞ்சு அவ கூட வாழ்கிறதுக்கு எனக்கு மனசே வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. உடனே இதை கேட்டதும் கோமதி ரொம்பவே அதிர்ச்சியாக தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே மயில் இவ்வளோ பெரிய பொய்யெல்லாம் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதிக்கு தெரிஞ்சதும் கோமதி ரொம்பவே அதிர்ச்சியா அங்கே, என்ன மயிலு இவ்வளோ பெரிய உண்மையை என்கிட்ட இருந்து மறைச்சிருக்கே, நான் உன்னை எவ்வளவோ நினச்சிட்டு இருந்தேன், நீ நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நீ கொஞ்சம் கூட கொஞ்சம் மனசாட்சி இல்லாமல் இவ்வளோ பெரிய பொய்யை மறைச்சி வச்சுட்டு இருந்தியே, உனக்கே கொஞ்சமாவது நியாயம் இருக்கா? இந்த விஷயத்த என்கிட்டேனா நீ இந்த விஷயத்த சொல்லியிருக்கியா? இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அம்மாவும் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க, ஆனால் அங்கே எங்கள் மனசெல்லாம் இந்த உண்மை தெரிஞ்சு கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு நிமிஷமானா யோசிச்சு பார்த்தீங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சு இந்த பொய்யெல்லாம் மறைச்சி வச்சிங்க, ஆனால் மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த உண்மையை நீங்கள் மறைச்சி வச்சிருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அரசியும் ராஜியுமே உள்ளே வராங்க. உள்ளே வந்து இங்கே மயிலோட விஷயத்தெல்லாம் அங்கே அரசிக்கும் ராஜிக்குமே தெரியுது. இதை கேட்டதுமே அவங்களுக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாக தான் இருக்குது. அங்கே மயிலக்கா இந்த நகை விஷயத்தில் மறைச்சி வச்சுட்டு இருந்தாங்க, அது எனக்கு தெரியும், ஆனால் அங்கே வேலை விஷயத்துலையும் அங்கே காலேஜ் விஷயத்துலையும் மறைச்சி வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் தெரியும். ஆனால் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சி வச்சுக்கிட்டு அங்கே சரவணன் மாமா என் கூட பேச மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட எவ்வளோ ட்ராமா ஆடி இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜியும் அரசியும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியனுமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. பாண்டியன் வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அங்கே மயிலை வீட்டிலே வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சைலண்டாக ஆயிடுறாங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் இங்கே முத்துவேலும் சக்திவேலும் அங்கே உக்காந்துக்கிட்டு இங்கே பழனிவேலுக்கு நம்ம எவ்வளோ சொன்னாலையுமே அவனுக்கு புத்தியே வராது, ஏன்னா அங்கே பரதேசி பாண்டியன் வீட்டில் தான் அவன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆசைப்படுறான் போல். அந்த கடை வச்சு கொடுத்தது கூட அவனுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை போல். நான் அவன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையை வச்சு கொடுத்தோம். ஆனால் அவனுக்கு நான் எவ்வளோ நல்லது பார்த்தாலுமே அங்கே பாண்டியன் கொடுத்துல தான் போயிட்டு அவன் சேருவான். ஏன்னா இப்போ கூட அங்கே கடையில் உக்காந்துக்கிட்டு கூட அங்கே பாண்டியனை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அந்த பரதேசி பாண்டியனு என்னதான் பண்ணியிருக்கானோ தெரியல. அங்கே அவனை பற்றியே யோசிச்சுக்கிட்டு அவனை பற்றியே பித்தா பிடிச்சி சுற்றிக்கிட்டு இருக்கான். நான் என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்ற மாதிரியுமே இங்கே சக்திவேல் முத்துவேல்கிட்ட சொல்கிறாங்க. உடனே முத்துவேலும், சக்தி நீ அதை பற்றியெல்லாம் எதுவுமே கவலைப்படாத, இங்கே பழனிவேல் நல்லபடியாக அந்த கடையை மெயின்டைன் பண்ணுவான். அவன் யோசிச்சான்னா என்ன பண்ணா என்ன, இப்போ பாண்டியன் குடும்பத்திலேருந்து அவன் வெளியே வந்துட்டான், அதுக்கு மேலே என்ன வேணும் உனக்கு? இதுக்கு மேலே அவனுக்கு தனியாக கடை வச்சு கொடுக்கணும், சுகன்யாவை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம நினச்சோம். அதே மாதிரி இப்போ பழனிவேலுமே தனியாக வந்துட்டான், கடையுமே வச்சுக்கிட்டான். அதுக்கு மேலே என்ன, இதுக்கு மேலே அவனுக்கு தனியாக ஒரு வீடு வேணும்னா கூட நம்ம கட்டி கொடுக்கலாம், நம்மக்கிட்ட என்ன இல்லை அப்படின்ற மாதிரியுமே இங்கே முத்துவேல் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே உள்ளேயுமே போயிடுறாங்க. அப்பத்தாவை தான் அங்கே ரெண்டு குடும்பத்தையுமே யோசிச்சுக்கிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு வீட்டில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை எதெல்லாம் எதுவுமே யோசிக்காமல் அங்கே பாண்டியன் பழனிவேலை ரொம்பவே திட்டி அமுச்சிட்டாரு. ஆனால் பாண்டியன் பழனிவேலை அது மாதிரிலாம் சொல்லியிருக்கவே கூடாது. ஆனால் அதெல்லாம் சொன்னதுக்கு கடைசியில் அவர் ரொம்பவே வருத்தப்படணும். அங்கே பழனிவேலுமே சுகன்யாவை கடையில் விட்டுட்டு, சுகன்யா நீ கடையில் இரு, எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ஏன்னா கடையில் இவ்வளோ ஸ்டாக் வச்சுருந்தா நல்லா சேல்ஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே புது கஸ்டமரை புது புது வாடிக்கையாளரெல்லாம் பிடிக்கிறதுக்காக அவருமே வெளியில் போயிட்டு அங்கங்கன்னு சொல்லிட்டு ஹோல்சேல் ரேட்டில் அங்கே பொருளெல்லாம் கிடைக்கிற இடத்துல போயிட்டு அந்த பொருளெல்லாம் எது எது வேணும் அப்படின்ற மாதிரியுமே லிஸ்ட் எடுத்து எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சுகன்யாவும் இவர் எங்கே போகிறான்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல, இங்கே பாண்டியனு பாசமாக அவர் எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, இவர்கிட்ட சொல்லி எவ்வளவோ நான் இது கஷ்டப்படுத்திட்டேன், ஆனால் இவர் அதை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்குதுன்னு நினைக்கிற போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரியுமே சுகன்யா வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கெல்லாம் காரணமே அங்கே சுகன்யா தான். ஏன்னா அங்கே முத்துவேல் வீட்லேயும் இங்கே பாண்டியன் வீட்லேயும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி சொல்லிட்டு இங்கே சண்டை வச்சு விட்டதே இங்கே சுகன்யா தான். ஆனால் இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஆனால் பாண்டியன் பழனிவேல் மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் சுகன்யா தான் சொல்லிட்டு இங்க யாருக்குமே தெரியல. அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.